வணக்கம் நண்பர்களே, நம்ம பண்ணைக்கு வெள்ளாட்டு குட்டியும் ஒரு 4 குட்டி வாங்கிட்டு போய் வளர்த்து பார்ப்போம். எந்த அளவுக்கு வந்து நமக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு ட்ரையல் பர்பஸுக்காக நம்ம இப்போ வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கோம். ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4500லேருந்து 4800 ரூபாய் வரைக்கும் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது. கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் வந்து நல்ல தரமான குட்டியும் தான் நண்பர்களே. ஏன்னா இதுக்கு முன்னே 2 குட்டி வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்தோம், அது நல்லாவே வந்து வந்துருந்துச்சு. இப்போ அதே மாதிரி வெள்ளாட்டு குட்டி ஒரு 2 வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நம்ம தம்பியோட பண்ணைக்கு வந்து சாந்திபுரத்துலேருந்து நம்ம செம்மறி ஆட்டு குட்டிகளும் வாங்கணும் நிறையா. அது ஒரு குறிப்பிட்ட சைஸ் ஆனதுக்கப்புறமா ஒன்றுக்கு ஒன்று இடித்து ரொம்ப பிரச்சனை பண்ணுதுங்க. அதனால் இது வெள்ளாட்டு குட்டியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வைப்போம் தனியாக. அந்த ஒரு பர்பஸ்க்காக இப்போ வந்து வெள்ளாடுகள் வந்து பார்க்க வந்திருக்கோம் நண்பர்களே. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். சைஸ் வாரியாக தான் பட்டியை அமைச்சு இவங்க வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த பட்டியில் ஒருத்தர் வச்சுருக்காருன்னா பக்கத்தில் இருக்கிறவருக்கும் இவருக்கும் ஒரு 300-400 ரூபாய் வித்தியாசம் இருக்கும். நம்ம எந்த குட்டியை நம்ம கேட்குறோமோ அந்த குட்டியை வந்து அவங்க எடுத்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா தான் இருக்குது நண்பர்களே. குந்தாரப்பள்ளி சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆடு, மாடு, கோழி, புறா இந்த மாதிரி எல்லா வகையான இதுவும் வந்து ஒரே நாளில் சந்தை கூடுது. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் வந்து குந்தாரப்பள்ளி இருக்குது, பெங்களூர் போகிற ஹைவேவில். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஆட்டு பண்ணை வைக்கணும் இல்லை ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியான ரேட்டுக்கும் வாங்க முடியும். இது வந்து சாந்திபுரம் சந்தை நண்பர்களே. சாந்திபுரத்தில் வந்து சைஸ் வாரியாக வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி பொனைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொனை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் சொன்னாங்க. இதுவும் வந்து வாங்கிட்டு போய் ஒரே 6 மாதம் வச்சுருந்து விற்கணும், இல்லை 3 மாதம் வளர்த்து நம்ம விற்கணும், அந்த மாதிரி ரேஞ்சிலையும் வந்து குட்டிகளெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இப்போ பக்ரீத்துக்காக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கெடா குட்டிங்களும் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஆனால் ஒன்று விலையை மட்டும் கரெக்டாக பேசி வாங்கணும். எப்போவுமே எல்லோரும் விற்கிறவங்க கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் வந்து கரெக்டான விலையை கொடுத்து வாங்கணும் நண்பர்களே. இந்த இடத்துல மட்டும் ஏமாறாதீங்க. குறைஞ்சது எல்லோரும் வந்து ஒரு வியாபாரியை கூட்டிகிட்டு போய் தான் வந்து வாங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு சந்தையை ஒன்ஸு இல்லை 2-3 டைம் சந்தைக்கு போயிட்டு இன்றைக்கி என்ன ரேட்டு போயிட்டுருக்கு, நிறையா குட்டிகள், அதாவது வந்து நிறையா ஆட்டுக்குட்டிகள் வந்துச்சுன்னா அன்னைக்கு விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே கொஞ்சமாக இருக்குது, இந்த சீசனில் வந்து ஆட்டுக்குட்டிகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும். இவர் வந்து இது ஜோடி 38,000 சொல்கிறாரு நண்பர்களே. பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு வந்து 38,000 அவர் சொல்கிறாரு. ஆனால் நம்ம பேச்சு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 25லேருந்து ஒரு 28,000 ரூபாய் கிட்டத்தட்ட வாங்க முடியும் ஒரு ஜோடி. நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து செம்மறி ஆட்டு கறிகள் வந்து அதிகமாக விற்கிறாங்க ஆந்திராவில். அதனால் நல்லாவும் அதிகமாக வந்து பண்ணையில் ஒரு 50 குட்டியை வாங்கிட்டு போய் இந்த அளவுக்கு இந்த சைஸில் வளர்க்கணுன்னா அது பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தம்பி வந்து இப்போ வளர்த்துட்டு தான் இருக்கான்.
ஒரு பக்ரீத்துக்காக சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ நம்ம கிட்ட வந்து பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 75 குட்டி சம்திங் இருக்குது. கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒன்றுக்கு ஒன்று நல்லா இடித்து அதுக்கப்புறமா வந்து கொம்புலாம் உடஞ்சி ரத்தம் வர்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து நிறையா பார்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் சைஸ் வளர்ந்துச்சுனாவே இந்த மாதிரி நம்ம தனியாக கட்டி வச்சு வளர்க்குறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம பண்ணைக்கு தான் ஆடு ஏற்றிட்டோம். நம்ம இந்த சைஸு வந்து ஒரு ஒரு குட்டியோட விலை வந்து நம்ம 8100 ரூபா கொடுத்து வாங்கினோம். நல்லா வளர்ந்துருக்கு நண்பர்களே. அந்த சைஸுக்கான குட்டியை தான் பார்த்து வாங்கினோம். நம்ம தம்பிக்கு வந்து ஏற்றின்னு போய் கொடுத்தாச்சு. நல்லாவும் வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் அந்த டிவார்மிங் மட்டும் மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து பண்ணிடுறோம். மற்றபடி வேறு ஹெல்த் டானிக்கு இந்த மாதிரிலாம் வந்து எதுவும் கொடுக்குறதில்ல. நேச்சுரலாகவே வந்து பட்டி வந்து பெருசாக அமைச்சிருக்கிறதுனால வந்து நமக்கு கரெக்டாகவும் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்ல. அதே மாதிரி சுதந்திரமாகவும் சுற்றிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆட்டுங்களை வந்து கரெக்டான இதில் பார்த்துக்கணும். அதே மாதிரி தீவனமும் கரெக்டாக கொடுக்கணும். இதை வந்து ரெண்டு குட்டியும் சேர்ந்து ஒரு ஒன்று 13,000 ரூபாய்க்கு இந்த நண்பர் வந்து வாங்கினார். ரெண்டும் வந்து 26,000 ரூபாய்க்கு அவர் வந்து வாங்கியிருக்காரு நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான குட்டியை தேர்வு செய்கிறது தான் இப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம ஆட்டுக்குட்டிகள் வாங்க போகும்போது நம்ம மிஸ் பண்ணுறதே ஒன்று தான். நல்லா பெரிய சைஸை பார்த்து வாங்கிட்டு போனால் ஒரு 3 மாதத்துல நம்ம சேல் பண்ணிடலாம். அந்த மாதிரிலாம் வந்து வாங்கணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு முதல்ல பார்த்துக்கோங்க. ஏன்னா இவர் வந்து 13,000 கொடுத்து ஒரு ஒரு குட்டி வாங்கினார், நல்லா இருக்குது, பக்ரீத்துக்கே நம்ம வந்து சேல் பண்ணிக்கலாம், அதிகமாக சைஸாகவும் ஒன்றும் வளர்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு காது ஒன்று கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சி, அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டார், வேறு மாற்றிக்கினார். இது நம்ம தம்பி தான் வந்து பார்த்து வாங்கினார். அதையும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பைரடிப்பள்ளி சந்தை. இது 3 சந்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி தான் போட்டிருக்கேன். நம்ம சாந்திபுரம் சந்தையும் பைரடிப்பள்ளி சந்தையும் ஒன்ஸ் வந்து செம்மறி ஆடு மட்டும் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே வந்து ஆட்டுக்குட்டிகள் தரமான ஒரே சைஸில் தான் கொண்டு வந்து இங்கே வந்து விற்கிறாங்க. நேரம் போக போக தான் காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா சந்தை ஒரு 10 மணி வரைக்கும் இருக்குது. பைரடிப்பள்ளியும் அதே மாதிரி நம்மளுடைய சாந்திபுரம் சந்தையும் கரெக்டான டைமை பொறுத்து தான் வந்து விலையும் வந்து குறையுது. இப்போ ஒரு 9 மணிக்கு மேலே ஆச்சுன்னா குட்டிங்களோட விலை கொஞ்சம் குறையுது. அப்போ நம்ம போய் வந்து பார்த்து வாங்கலாம். நம்ம போன உடனே வந்து சந்தையில் நம்ம சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ரேட் அதிகமாக கொடுக்க மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபுல்லாகவே வந்து சந்தைகள் எல்லாமே வந்து ரேட்டு கொஞ்சம் ஒரு இடத்துல இப்போ ஒருத்தர் வச்சுருக்காரு, பக்கத்தில் போய் நம்ம கேட்டோம்னா அவரும் வந்து அதே ரேட்டு தான் சொல்கிறாரு. ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம போய் கேட்டோம்னா நமக்கு வந்து கம்மியான ரேட்டு கண்டிப்பாக கிடைக்கிது. ஏன்னா நாங்கள் ஒரு வச்சு குட்டி வாங்குறதுக்கு போகணும், ஆட்டுக்குட்டி வாங்க போகணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 2-3 வாரம் போய் பார்ப்போம், எந்த அளவுக்கு வந்து ரேட்டு குறைஞ்சிருக்கு போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பொறுத்து தான் வந்து நம்ம குட்டிகளை வந்து உடனே வாங்கிட்டு அங்கேருந்து வருவோம். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இருக்குது. அந்த இடத்துல வளர்க்குறதுக்கு தேவையான ஆட்டுக்குட்டிகளை ஏற்றின்னு வரதுக்கு மாதிரி கரெக்டான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, எங்களால் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுக்க முடியும், நீங்கள் எந்த சைஸில் குட்டி வேணும்னு வந்து ஒன்ஸ் பார்த்துட்டு போயிருங்க, நாங்களே ஏற்றிட்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் வந்து போய் சந்தையை போய் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த குட்டி தேவை, எந்த சைஸில் இருக்குது, அதே மாதிரி அதிகமாக ஒரு குட்டிங்களை வந்து இவங்க ஏற்றி அனுப்புகிறாங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து தண்ணியெல்லாம் கூட வாயில் ஊற்றி கொடுக்குறாங்க. ஆனால் வளர்ப்பு குட்டிக்கு வந்து தண்ணியெல்லாம் வாயில் ஊற்றி கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரில. அதனால் நீங்கள் விசிட் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இதுதான் ரேட்டு, இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்குங்க. யாரையும் நம்பி வந்து பணமும் கொடுக்கறது, அதே மாதிரி வந்து அவங்க ஏற்றிட்டு வந்து கொடுத்துருவாங்க, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து என்னை கேட்டிருந்தீங்க, நீங்கள் நாங்கள் பணம் போட்டுடுறோம், நீங்கள் வாங்கி அமுச்சு விட்ருவீங்களா அப்படின்னு சொல்லி. அந்த இதுக்கே நம்ம போக மாட்டோம் நண்பர்களே. நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பேசுங்க, உங்கள் கூட இருந்துச்சுன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன், கூட வந்து நிற்கிறேன். நீங்கள் எந்த ரேட்டுக்கு வந்து வாங்க முடியுமோ உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 குட்டிகள் வந்து அந்த இடத்துல வரும் சேலுக்கு. உங்களுக்கு தேவையான சைஸு எந்த மாதிரி சைஸ் வாங்கிட்டு போய் நம்ம வச்சா நம்ம இடத்துக்கு செட் ஆகும், அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவிலேருந்து வாங்கிட்டு போகிற குட்டி நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகுது. ஏன்னா நம்ம தம்பியை வந்து பண்ண வச்சுருக்காரு, ஆந்திரா குட்டி தான் வாங்கிட்டு வந்து போய் வச்சு நல்லாவும் போயிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட எங்களோட 5வது பேட்ச் நாங்கள் வந்து இப்போ இறக்கியிருக்கோம். ஓரளவுக்கு கரெக்டான ஒரு ரேட்டு தான். அதிகமாக லாபம்னு சொல்ல முடியாது, அதிகமாக நஷ்டம்னு சொல்ல முடியாது. நம்ம எந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நண்பர்களே. நிறைய குட்டிகள் வந்து இந்த இடத்துல சேலுக்கு வரும். இதே மாதிரி கர்நாடகா, மைசூர், இந்த மாதிரி நிறைய இடத்துங்கள்லேருந்து வருது. அதுவும் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி ஆடுங்கள்லாம் கூட நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவையா, எந்த அளவுக்கு நமக்கு வந்து வளர்ப்புக்கு தேவை, நம்ம அதிக நாள் விற்க மாட்டோம் அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு குட்டியை வாங்கலாமா, அதே மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அடுத்த 3 மாதத்தில் நம்ம சேல் பண்ணுற மாதிரி. ஏன்னா நம்ம பராமரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து குட்டிகளை வந்து வாங்கணும். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி தேவைப்படுச்சு, அதனால் நம்ம தாத்தாவோட போயிருந்தோம். தாத்தாவும் நானும் போயிட்டு ஒரு மாட்டுக்குட்டியும் வந்து வாங்கினோம். மாட்டு கன்றுக்குட்டி ஒன்று வாங்கினோம். நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி நல்லா கிடச்சிது நம்மளுக்கு, கம்மியான ரேட்டுக்கு தான் கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா சாந்திபுரம் சந்தை. அன்றைக்கி வந்து நல்லா மாடுகளும் வந்து வருது. அன்னைக்கு நமக்கு தேவைன்ற சைஸில் வந்து இங்கே பார்த்து நம்மளால் வாங்கவும் முடியும். அந்த அளவுக்கு சாந்திபுரம் சந்தையும் வந்து ரொம்ப பெரிய சந்தை தான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.